திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் எழுபத்தி ஏழாவது திருப்பதிகம், தலம் திருஅறையணிநல்லூர், பண் காந்தாரம். திருச்சிற்றம்பலம். பீடினால் பெரியோர்களும் பேதைமை கெடத்தீதிலா வீடினால் உயர்ந்தார்களும் வீடிலார் இளவெண்மதி சூடினார் மறை பாடினார் சுடலை நீரு அணிந்தார் அழல் ஆடினார் அறையணி நல்லூரங்கையாள் தொழுவார்களே. இலையினார் சூலம் ஏறுகந்து ஏறியே இமையோர் தொழ நிலையினால் ஒரு காலுற சிலையினால் மதில் எய்தவன் அலையினார் புனல் சூடிய அண்ணலாரறையணி நல்லூர் தலையினால் தொழுதோங்குவார் நீங்குவார் தடுமாற்றமே. என்பினார் கனல் சூலத்தார் இலங்குமாமதி உச்சியான் பின்பினார் பிறங்கும் சடை பின்யகன் பிறப்பிலி என்று முன்பினார் மூவர் தாம் தொழு முக்கண் மூர்த்திதன் தாள்களுக்கு அன்பினார் அறையணி நல்லூரங்கையாள் தொழுவார்களே. விரவு நீரு பொன்மார்பினில் விளங்க பூசிய வேதியன் உறவு நஞ்சமுதாக உண்டு உறுதி பேணுவது அன்றியும் அரவு நீழ்ச்சடை கண்ணியார் அண்ணலாரரை அணிநல்லூர் பரவுவார் பழி நீங்கிட பறையும் தாம் செய்த பாவமே. தீயினார் திகழ் மேனியாய் தேவர் தாம் தொழும் தேவன் நீ ஆயினாய் கொன்றையாய் அனல் அங்கையாய் அறையணி நல்லூர் மேயினார் தம தொல்வினை வீட்டினாய் வெய்ய காலனை பாயினாயதிர்கழலினாய் பரமனே அடிபணிவனே. விரையினார் கொன்றை சூடியும் வேகநாகமும் வீக்கிய அறையினார் அறையணிநல்லூர் அண்ணலார் அழகாயதோர் நரையினார் விடை ஊர்தியார் நக்கனார் நரும் போது சேர் உரையினால் உயர்ந்தார்களும் முறையினால் உயர்ந்தார்களே. வீரமாகிய வேதியர் வேகமா களியானையின் ஈரமாகிய உரிவை போர்த்து அறிவை மேற்சென்ற எம்மிறை ஆரமாகிய பாம்பினார் அண்ணலாரறை அணிநல்லூர் வாரமாய் நினைப்பார்கள் தம் வல்வினை அவை மாயுமே. தக்கனார் பெருவேள்வியை தகர்த்துகந்தவன் தாழ்ச்சடை முக்கணான் மறை பாடிய முறைமையான் முனிவர் தொழ அக்கினோடு எழில் ஆமை பூண் அண்ணலாரறை அணிநல்லூர் நக்கனாரவர் சார்வலால் நல்கு சார்பிலோம் நாங்களே. வெய்ய நோயிலர் தீதிலர் வெறியராய் பிறர் பின் செலார் செய்வதே அலங்காரமாம் இவை இவை தேறியின் புரில் ஐயமேற்றுணும் தொழிலராம் அண்ணலாரறை அணிநல்லூர் சைவனாரவர் சார்வலால் யாதும் சார்பிலும் நாங்களே. வாக்கியம் சொல்லியாரொடும் வகையலா வகை செய்யல் மின் சாக்கியம் சமன் என்றிவை சாரேலும் மரணம் பொடி ஆக்கியம் வழுவாட்படை அண்ணலாரறை அணிநல்லூர் பாக்கியம் குறையுடையீரேல் பறையுமாம் செய்த பாவமே. கழியுளாம் கடல் காணல் சொல் கழுமலம் அவர் தொல்பதி பழியிலாமறை ஞான சம்பந்த நல்லதோர் பண்பினார் மொழியினாலறை அணிநல்லூர் முக்கண் மூர்த்திகள் தாழ்தொழ கழுவினாரவர் தம்மொடும் கேடில் வாழ்பதி பெறுவரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் அருள்நாயகி உடனுரை அரையணிநாதேஸ்வரர் சுவாமி பொன்னார் மலர்ச்சேவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.